لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وفهما يا أفتى. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وربك يخلق ما يشاء ويختار ما كان لهم الخيرة سبحان الله وتعالى عما يشركون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: أعلمهم بالحلال والحرام معاذ بن جبل رضي الله تعالى عنه. وقال عليه الصلاة والسلام: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. இந்த உலகம் உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் படைத்து பரிபாலிக்கூடிய ஏக அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. இப்படிதான் வாழ வேண்டும், இப்படிதான் நடக்க வேண்டும், இப்படிதான் பேச வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய சொல்லை செயலை அப்படியே பின்பற்றி வாழ்ந்திய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், குறிப்பாக இந்த ஜும்மா தொழுகைக்கு வருகை தந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு வாரமும் சொல்லப்படக்கூடிய விஷயம்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜும்மாவுடைய நன்மைகளை அடைய வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், யார் ஒருவர் ஜும்மாவுடைய தினத்தன்று பாங்கு சப்தத்தை கேட்டவுடனே மிக சீக்கிரமாக பள்ளிக்கு வந்து யாரிடத்திலும் பேசாமல் யாருக்கும் இடைஞ்சல் கொடுக்காமல் அவர்கள் அவர்களுக்குண்டான இடத்தில் உட்கார்ந்து இந்த குத்துபாவை இந்த தொழுகையை முடிப்பா முடிப்பாரோ அவர்களுக்கு இந்த ஜும்மாவுடைய அனைத்து நன்மையும் பெற்றுவிட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆ கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த வகையில் நாம் எல்லோரும் இந்த ஜும்மாவுடைய தினத்தன்று எதற்காக வருகின்றோம், எதை அடைய வேண்டும் என்றெல்லாம் நாம் யோசிக்க கடமைப்பட்டுள்ளோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், இந்த ஜும்மாவுடைய தினத்தன்று அனைத்து நன்மையும் பெற வேண்டும் என்று சொன்னால் இப்படியெல்லாம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இருக்கின்றார்கள். அதை நாமும் அதை தெரிந்து கொண்டு நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களையும் அதற்குண்டான விஷயங்களை சொல்லி நாம் எப்படி அந்த நன்மைகளை அடைகின்றோமோ அதே போன்று நம்முடைய பெண்களும் அதனுடைய நன்மைகளை பெற வேண்டும் என்பதற்காக தான் இப்படிப்பட்ட செய்திகளை வெள்ளிக்கிழமை என்று சொல்லப்படுகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் எத்தனையோ படைப்புகள் படைத்திருந்தாலும் கூட அதில் உன்னதமான படைப்பு எது என்று சொன்னால் மனித படைப்பு தான். உலகத்தில் எத்தனையோ படைப்புகள் படைத்திருந்தாலும் கூட ஆனால் உலகத்தில் மிக உன்னதமான உயர்வான எல்லா விஷயங்களிலும் உயர்த்தப்பட்டப்படக்கூடிய ஒரு படைப்பு எது என்று சொன்னால் இந்த மனித மனித படைப்பு தான். இந்த மனித படைப்பை படைத்துவிட்டு அல்லாஹு தாலா இந்த மனிதர்களிலே மிக உயர்தரமான கம்மியான ஒவ்வொருக்கும் ஒருவர் மாற்றமாக மனித படைப்பு இருக்கின்றது. அல்லாஹு தாலா எல்லா படைப்பு எல்லா மனிதர்களையும் ஒரே விதமான படைக்கவில்லை. ஒரு மனிதனுக்கு பிறக்கும் போதே கண்கள் இல்லாத நிலையில் பிறக்க வைக்கின்றான். ஒரு மனிதனுக்கு பிறக்கும் போதே கைகள் இல்லாத நிலையில் பிறக்கின்றான். ஒரு மனிதன் பிறக்கும் போதே கால்கள் இல்லாத நிலையில் பிறக்கின்றான். இப்படியாக ஒவ்வொரு விதமாக அல்லாஹு தாலா படைத்திருக்கின்றான்.
கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த வகையில் நாம் மனிதனுடைய படைப்பு மூன்று விதமாக எடுத்துக்கொள்ளலாம். மனிதன் படைக்கப்பட்டது பிறகு மனிதன் மூன்று விதமாக இருக்கின்றான். எப்படி என்று சொன்னால், இந்த மனிதன் பிறக்கும் போது ஊனமாக சில மனிதர்கள் பிறக்கின்றார்கள். சில மனிதர்கள் இடையில் பிறந்த பிறகு அவன் தன்னுடைய வண்டியிலேயோ அல்லது ஏதாவது ஒரு வாகனத்திலேயோ அடிபட்டு அவனுடைய அவன் என்ன செய்கின்றான்? ஊனம் அடைகின்றான். மூன்றாவது ஒரு ஊனமாகிறது, அது வயதான காலத்தில். வயதான காலத்தில் அவர்களுக்கு கண்ணுள் போயிருக்கலாம், கைகள் உடைந்திருக்கலாம், கால்கள் உடைந்திருக்கலாம். இப்படி மூன்று விதமாக ஊனத்தை சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த ஊனம் என்பது ஒரு குறை அல்ல. மனித படைப்பு எல்லா படைப்புகளும் ஒரு நல்ல விதமான படைப்பு தான் படைத்திருக்கின்றான். ஒரு சில நபர்களை தவிர அல்லாஹு தாலா ஒரு ஊனம ஊனமாகவே படைத்திருக்கின்றான். நம்முடைய இந்த இப்போ உள்ள காலகட்டத்தில் டிசம்பர் மூன்று டிசம்பர் மூன்று ஊனமுற்றோர் தினம் என்று வைத்திருக்கின்றார்கள். உலகத்தில் எத்தனையோ தினங்கள் இருக்கின்றன, தினம் இருக்கின்றன. அதாவது பெண்கள் தினம், ஆசிரியர் தினம், இப்படியாக வகை வகையான தினங்களை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த டிசம்பர் மூன்று, சென்ற டிசம்பர் மூன்று மாற்றுத்திறனாளிகள் தினம் என்று வைத்திருக்கின்றார்கள். இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், அவர்களுடைய கடமைகள் என்ன, நாம் அவர்களுக்கு செய்யப்படக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஊனமுற்றோர் என்று இரண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னால இருந்தது. ஊனமுற்றோர் என்ற பெயரை இரண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னால் இப்படிப்பட்ட பெயர் இருந்தது. ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அன்று அதாவது மருத்துவர்கள் இந்த ஊனமுற்றோரை பற்றி சில விஷயங்களை அப்போது இருந்த இருந்த முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களிடத்தில் இந்த விஷயத்தை ஊனமுற்றோரை பற்றி சொல்லி காட்டுகின்றார்கள். அப்படி சொல்லும் போது முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொன்னார், ஊனம் என்பது ஒரு குறை அல்ல, ஊனம் என்பது ஒரு குறை அல்ல, அவர்களுக்கு ஊனம் என்று சொல்லாதீர்கள், அவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்கள், மாற்றுத்திறனாளி மாற்றுத்திறனாளி என்று பெயரை வைத்துக் கொள்ளுங்கள், ஊனமேற்று ஊனமுற்றோர் என்று எடுத்துவிட்டு மாற்றுத்திறனாளி என்று பெயரை வைத்துக் கொள்ளுங்கள் என்று அன்றைய இரண்டாயிரத்தி இரண்டு ஏழில் தான் முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் இந்த பெயரை சூட்டினார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதற்கு பிறகு ஒரு ஒரு வாக்கியத்தை சொன்னார். என்ன வாக்கியம் என்று சொன்னால், ஊனம் என்பது ஒரு குறையல்ல, மனதில் குறையல்ல. அதற்கு பிறகு அவர் சொன்னார், அதாவது மனதிற்குள் இருக்கிறதே அதுதான் ஊனம் என்று கலைஞர் கருணாநிதி அவர் விஷயத்தில் சொல்லி காட்டினார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஊனம் என்பது ஒரு குறை அல்ல. இதை இந்த விஷயத்தை இவர்கள் இப்போது சொல்லி காட்டுகின்றார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி ஐநூறு வருடத்திற்கு முன்பாகவே இந்த விஷயத்தை சொல்லிவிட்டார்கள். ஊனம் அதாவது மாற்றுத்திறனாளி அவர்களுக்கு எப்படி எல்லாம் அவர்களை மதிக்கப்பட வேண்டும், அவர்களை எப்படி எல்லாம் மதிக்க வேண்டும் என்பதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி ஐநூறு வருடத்திற்கு முன்பாகவே இந்த விஷயத்தை சொல்லிவிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்பாக ஐயாமுல் ஜாஹிலியா என்ற காலத்தில் இந்த ஊனமுற்றோரை எப்படி வைத்திருந்தார்கள் என்று சொன்னால், அவர்களை கிட்டவே நெருங்க விட மாட்டார்களாம். அப்போது இருந்த இருக்கக்கூடிய தலைவர்கள் அவர்கள் ஒரு சபையில் வந்தார்கள் என்று சொன்னால், ஊனமுற்றவர்கள் ஒரு சபையில் வந்தார்கள் என்று சொன்னால் அவர்களை அவர்களை அந்த சபையில் சேர்த்து கொள்ள மாட்டார்கள். அந்த சபையை விட்டு நிராகரிப்பார்கள். அந்த சபையில் சேர்த்து கொள்ளாமல் அவர்களை ஒதுக்கியே வைத்திருந்தார்கள். ஆனால் எப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்களோ அப்போது அந்த ஊனமுற்றோரை சேர்த்து வாழ வைத்து வைக்க வைத்தார்கள். இந்த ஊனமுற்றோர், இந்த மாற்றுத்திறனாளிகளை பற்றி அல்லாஹ் தஆலா அவனுடைய திருவசனத்திலே சொல்லி இருக்கின்றான். அவனுடைய திரு திருக்குர்ஆனிலே முதல் முதலாக அவர் சொல்லப்பட்ட ஒரு நபி அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். குர்ஆனிலே சொல்லப்பட்ட ஒரு நபி யாக யார் என்று சொன்னால் மூசா நபியாக இருக்கின்றார்கள். அந்த நபிக்கு அல்லாஹ் தஆலா மக்களிடத்தில் அதாவது கலிமாவுடைய தௌஹீதுடைய அந்த அந்த எழுச்சியை எடுத்துரைக்க சொன்னான். இந்த கலிமாவை பற்றி எடுத்துரைக்க சொன்னான். அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் ஒரு ஊனமுற்றோர். ஊனமுற்றோர் என்பது எதை எதை என்பதை நாம் பார்க்க ஃபர்ஸ்ட் பார்த்து கொள்ளலாம். ஊனம் என்பது வெறும் கை உடைந்து விட்டது என்று அது மட்டுமல்ல, கண்ணு தெரியவில்லை, கால் தெரிய கால் உடைந்து விட்டது, கை உடைந்து விட்டது என்பது மட்டும் ஊனமல்ல. பேச்சு, அதாவது நம்முடைய பேச்சு வரவில்லை என்று சொன்னாலும் அதற்கும் பெயர் ஊனம்தான். ஒருவர் திக்கி திக்கி பேசுகிறார் என்று சொன்னால் அதுவும் ஊனத்தில் தான் கட்டுப்படும். ஆ கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஊனம் என்பது ஒரு குறை அல்ல. ஊனமுற்றவர்களுக்கு நாம் மதிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு செய்யப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நாம் செய்தே ஆக வேண்டும். அல்லாஹ் தஆலா அவனுடைய திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுவான் அல்லவா, முதல் முதலாக ஒரு நபியை ஊனமுற்றோரோடு அந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். எப்படி என்று சொன்னால், அல்லாஹ் சொல்லுகின்றான், இந்த கலிமாவை இந்த மக்களுக்கு எடுத்துரைங்கள் என்று மூசா நபிக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். அப்படி கட்டளையிடும் போது நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் சொன்னார்கள், யா அல்லாஹ், எனக்கு என்னுடைய வாய் திக்கி திக்கி பேசக்கூடிய ஊனமாக இருக்கின்றது, என்னுடைய வாய் பேச பேச தெரியாது எனக்கு, அதாவது நான் பேசினேன் என்று சொன்னால் மக்களுக்கு புரியாது, மக்களிடத்தில் என்னால் எடுத்து சொல்ல முடியாது, அப்படிப்பட்ட என்னுடைய வாய் ஊனமாக இருக்கின்றது, திக்கி திக்கி பேசக்கூடியவனாக இருக்கின்றேன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் சொன்னார்கள். உடனே அந்த நேரத்தில் அல்லாஹ் சொன்னான், நீங்கள் உங்களுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கூட கூப்பிட்டு போய் அந்த மக்களுக்கு அந்த ஃபிரௌன் இடத்தில் இந்த கலிமாவை தௌஹீதுடைய எழுத்து எடுத்துரைங்கள் என்று அல்லாஹ் தஆலா அவனுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். அப்போதான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், என்னுடைய வாயில் இருக்கக்கூடிய அந்த முடிச்சுகளை என்ன என்னுடைய வாயில் பேச வர முடியவில்லை, பேச தெரியவில்லை, நான் திக்கி திக்கியாக பேசுகின்றேன், ஆகையினால் என்னுடைய வாயில் இருக்கக்கூடிய அந்த முடிச்சுகளை அழித்து விடுவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் அவர்கள் துஆ செய்தார்கள். அப்படி துஆ செய்த பிறகு தன்னுடைய அண்ணனை கூப்பிட்டு விட்டு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஃபிரௌன் இடத்தில் இந்த கலிமாவை எடுத்துரைத்தார்கள். எடுத்துரைத்தும் கூட அவன் வரவில்லை என்று வரலாறு இருக்கின்றது.
கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப ஊனம் என்பது ஒரு குறை அல்ல. ஊனமுற்றவர்களுக்கு நாம் மதிக்கப்பட வேண்டும். அவர்களை குறை சொல்லியோ அவர்களை தாழ்த்தியோ எந்த விஷயத்திலும் இதை இஸ்லாம் கூறவில்லை. அவர்களை தாழ்த்தி பேசியோ அவர்களை கேவலமாக பேசியோ அவர்களை பட்டப்பெயர் சொல்லியோ இதையெல்லாம் சொல்லக்கூடாது என்று இஸ்லாம் தடுக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் உலகத்தில் பார்க்கலாம், எத்தனையோ ஊனமுற்றவர்கள் அவர்களுக்கு எப்படியெல்லாம் அவர்களை திறனை கொடுத்திருக்கின்றான். முதலாக முதலாவதாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், மாற்றுத்திறனாளி அதனுடைய அர்த்தம் என்ன? மாற்றுத்திறனாளி என்று சொன்னால் அவர்கள் மாற்று திறம் இருக்கின்றது, மற்றொரு திறன் இருக்கின்றது, அதனுடைய அர்த்தம். அல்லாஹ் சொல்லுவான், இந்த மக்களுக்கு ஒரு மாற்றத்தை நான் ஒரு சில மக்களுக்கு மாற்றத்தை தந்திருக்கின்றோம் என்று சொன்னால், இந்த மக்கள் கண் தெரியாதவர்களாக இருந்தால் அவர்களுக்கு மற்றொரு திறனை கொடுத்திருப்பான். ஒரு கால் நொண்டியாக இருக்கிறார் என்று சொன்னால் அவர்களுக்கு இன்னொரு திறமை கொடுத்திருப்பான். ஒரு கை வராதவனுக்கு இன்னொரு திறமையை கொடுத்திருப்பான் அல்லாஹு தாலா. அதற்காக தான் அந்த பெயரை சூட்டி வைத்து வைத்தார்கள். மாற்றுத்திறனாளி என்று சொன்னால் அவர்களுக்கு மற்றொரு திறம் இருக்கின்றது, மற்றொரு திறன் இருக்கின்றது என்று அர்த்தம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் உலகத்தில் பார்க்கலாம், எத்தனையோ மக்கள் அவர்கள் கண் தெரியாதவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் பெரிய பெரிய ஹாஃபிஸ்களாக குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய ஒரு ஹாஃபிஸ்களாக இருக்கின்றார்களே. நாம் யோசிக்க கடமைப்பட்டுள்ளோம். நம்மவர்களுக்கு அல்லாஹு தாலா கை கால் கண்கள் எல்லாத்தையும் கொடுத்தும் கூட அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்தவில்லை என்று சொன்னால் நம்மளை விட பெரிய கை சேதக்காரர்கள் வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த நபர்களை பார்த்தோம் என்று சொன்னால், இந்த ஒரு மதரசாவில் ஒரு மதரசாவில் ஒரு ஹாஃபிதா குர்ஆன் மனப்பாடம் செய்ய ஒரு கண் தெரிந்த ஒரு நபர் போனார் என்று சொன்னால் அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு இரண்டு வருடமோ அல்லது மூன்று வருடமோ ஆக்குவான். அதே ஒரு கண் தெரியாத ஒரு நபர், கண் தெரியாத ஒரு மனிதர், ஒரு பையன் போகிறான் என்று சொன்னால் அல்லாஹு தாலா அவனுக்கு பெரிய திறனை கொடுத்திருப்பான். எப்படி என்று சொன்னால், இந்த மனிதர் மூன்று வருடமாகும் மனப்பாடம் செய்ய, குர்ஆன் மனப்பாடம் செய்ய. ஆனால் அதே மனிதன், கண்ணு தெரியாத மனிதன், ஒரு ஆறு மாசமோ அல்லது ஒரு வருஷத்திலே அவன் குர்ஆன் மனப்பாடம் செய்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு அல்லாஹு தாலா மாற்று திறனை கொடுத்திருக்கின்றான். அவனுக்கு மாற்றுத்திறனை கொடுத்திருக்கின்றான். அதே போன்று நாம் வலைத்தளங்களில் பார்த்திருப்போம், எக்ஸாமில் பரீட்சை எழுதுவதற்காக அவன் படித்து எல்லாமே செய்து அவனுக்கு கை இல்லை, எழுதுவதற்கு கை இல்லை.
அவன் என்ன செய்கின்றான்? தன்னுடைய காலை வைத்து அவன் பரீட்சையை, இம்தியானை அந்த முடிக்கின்றான். இதையெல்லாம் என்ன காரணம்? மாற்றுத்திறன் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளிகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்களை மதிக்கப்பட வேண்டும், அவர்களை ஊக்கம் ஊக்கம் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு நாம் மதிக்க மதிக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் மதிக்கப்பட வேண்டும். அவர்களை பார்த்து கேவலமாக பேசுறது, அவர் நொண்டி, அவர் கண்ணு தெரியாதவன், அப்படி இப்படி என்று அவர்களை பேசக்கூடாது. அப்படி பேசணும் என்று சொன்னால் அல்லாஹ் தாலாவுடைய அசாப் பெரிய அசாபாக இருக்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இந்த கண்ணு தெரியாதவர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு எந்த அளவுக்கு மதிப்பை வழங்கினார்கள் என்று சொன்னால், அதாவது உம்மு மக்தும் சஹாபி, ஒரு சஹாபி உம்மு மக்தும் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கண்ணே தெரியாது, கண்ணு தெரியாது அவர்களுக்கு. ஒரு சபையை உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சபையில் உட்கார்ந்து கொண்டு இருக்கும் போது நபி அவர்கள் அந்த சஹாபியை கூப்பிட்டு கேட்கிறார்கள், உங்களுக்கு கண்ணு தெரியாம இருந்துச்சு, இது எப்போதுல இருந்து, பிறந்ததிலிருந்து இருக்கிறதா அல்லது பிறந்த பிறகு வந்ததா என்று கேட்கிறார்கள். அப்போது அந்த சஹாபி சொன்னார், யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் பிறக்கும் போது நல்ல கண்களை தெரிந்தவனாக தான் நான் பிறந்தேன். ஆனால் கொஞ்ச நாளைக்கு பிறகு எனக்கு கண்ணு போயிடுச்சு, கண்ணு தெரியாம ஆயிடுச்சு என்று சொல்லும் போது அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் தாலா ஒரு விஷயத்தை ஒருவனுக்கு ஒரு விஷயத்தை அகற்றுகின்றான் என்று சொன்னால் அவனுக்கு உயர்ந்த தர்ஜாவை, உயர்ந்த சொர்க்கத்தை வைத்திருக்கின்ற அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொல்வதாக சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த மாற்றுத்திறனாளிகளை பழிக்க கூடாது, அவர்களை மதிக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு உண்டான உதவிகளை செய்ய வேண்டுமே தவிர அவர்களை பழிக்க கூடாது, கேவலமாக பேசவும் கூடாது, பட்ட பெயர் வைத்து பேசவும் கூடாது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி சஹாபாக்களுடைய விஷயங்களை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன. எத்தனையோ விஷயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய காலத்தில் எத்தனையோ நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அவர்களுக்கு காலு கொஞ்சம் நடக்க முடியாது, காலு கொஞ்சம் நடக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை கூப்பிட்டு கேட்கிறார்கள், நீங்கள் ஏன் இந்த ஜும்மா தொழுகைக்கு வரவில்லை என்று கேட்கிறார்கள். அப்படி கேட்கும்போது அந்த சஹாபி சொன்னார், யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு கால் கொஞ்சம் முடியாம இருக்கின்றது, காலு நடக்க முடியவில்லை, ஆகையினால என்னால வர முடியல, இதற்கு மாற்றுத்திறன் எதனாவது செய்யுங்கள் என்று கேட்கும் போது அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள், ஒரு துறையை அமைத்து கொடுத்தார்கள். மாற்றுத்திறனாளிகளுக்காகவே, மாற்றுத்திறனாளி அதாவது ஊனமுற்றவர்களுக்காக வேண்டிய ஒரு துறையை துறந்து இந்த மக்களுக்கு, இந்த ஊனமுற்றவர்களுக்கு பாதுகாக்காதற்கு வேண்டியும் ஒரு நபரை அமைத்து கொடுத்தார்கள் என்று வரலாறு இருக்கின்றது. ஆ கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இரண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னால இந்த டிசம்பர் மூணாம் தேதி இரண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாலே என்ன இருந்தது? ஊனமுற்றோர் என்று இருந்தது. ஆனா இரண்டாயிரத்தி ஏழுக்கு பின்புதான் அப்போது இருந்த முதலமைச்சர் கருணாநிதி தான் இந்த மாற்றுத்திறனாளி என்று இந்த விஷயத்தை மாற்றி அமைத்து கொடுத்தார். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அந்த மாற்றுத்திறனாளிகளை மதிக்கப்பட வேண்டும். அவர்கள் கேலி செய்யக்கூடாது, அவர்களை கிண்டலை செய்யக்கூடாது. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் இருந்தார்கள். அப்படி இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், எப்போதும் நாம் புருஷன் பொண்டாட்டி என்று கணவன் மனைவி என்று இருக்கும்போது கொஞ்சம் விளையாட்டாக பேசிக்கொள்வோம் அல்லது வீராப்பாக பேசிக்கொள்வோம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் பேசிக்கொண்டு இருக்கும்போது அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சொன்னார்கள். என்ன சொன்னார் என்று சொன்னால், இன்னைக்கு என் வீட்டு முடிஞ்சு நாளைக்கு அந்த வீட்டு போகிறதுக்கு அவசரமா என்று அப்படி கேட்கும் போது அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், ஒரு குட்டையை, அதாவது குள்ளமாக இருக்கக்கூடிய வீட்டுக்கு போறீங்களா என்று ஒரு கேவலமாக சொன்னார்கள். அவர் குள்ளமாக இருந்தார், அவர்களும் ஒரு மனைவிதான், அவர்களும் மனைவிதான். சஃபியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு மனைவிதான். அவர் கொஞ்சம் குள்ளமாக இருப்பார்.
அந்த மனைவி கொஞ்சம் குள்ளமாக இருப்பார்கள். அதை பார்த்து அதை காட்டி ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேவலமாக சொன்னார்கள். அந்த குட்டைய வீட்டில், அதாவது குள்ளமாக இருப்பாங்களே அவங்க வீட்டில் போறீங்களா இன்னைக்கு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சொன்னவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் முகம் செவந்து போய்விட்டது. ஒரு ஒரு மாற்றுத்திறனாளி அவர்களை பற்றி கேவலமாகவும் கொச்சையாகவும் அவர்களை இப்படி பேசினால் என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்து காட்டுகின்றார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய இன்னொரு மனைவியை இன்னொரு மனைவியை குள்ளமா குள்ளமான வீட்டுக்கு போறீங்களா என்று கேட்டார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தை செவந்து விட்டது. செகந்து எச்சரிக்கை செய்தார்கள். யா ஆயிஷா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிக்கு எச்சரிக்கிறார்கள். யா ஆயிஷா, நீ சொன்ன நீ சொன்ன இந்த விஷயம் இருக்கிறதே, நீ சொன்ன இந்த விஷயம் இருக்கிறதே, கடலில் இந்த சொன்ன விஷயம், இந்த வார்த்தை கடலில் தூக்கி போட்டால், நீ சொன்ன வார்த்தையை இந்த கடலில் தூக்கி போட்டால் அந்த கடலே அசிங்கமாகிவிடும், சுத்தமா அதாவது அசுத்தமாகிவிடும். அப்படிப்பட்ட வார்த்தையை நீ சொல்லிவிட்டாய் ஆயிஷா, இதுக்கு பிறகு இப்படிப்பட்ட விஷயத்தை, இந்த வார்த்தையை நீ சொல்லாதே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் யோசிக்க கடமைப்பட்டுள்ளோம். நம்ம நம்முடைய நம்முடைய கலாச்சாரத்தில் நாம் மாற்றுத்திறனாளிகளை எப்படியெல்லாம் கேவலம் செய்கின்றோம். குள்ளமானவன், கண்ணு தெரியாதவன், அப்படி இப்படி என்று நாம் கேவலமாக பேசுகின்றோம் அல்லவா? அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவி பார்த்து எச்சரிக்கிறார்கள், இப்படிப்பட்ட விஷயங்களை நீ பேசாதே, நீ உன்னுடைய வார்த்தையை கடலில் தூக்கி போட்டால் அந்த கடலே அசிங்கமாகிவிடும், ஆகையினால் இப்படிப்பட்ட விஷயங்களை நீ பேசாதே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கின் எச்சரித்து உள்ளார்கள். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் மாற்றுத்திறனாளிகளை அவர்களை மதிக்கப்பட வேண்டும், அவர்களை கேவலமாக பேசக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொன்னார்களோ அதன் பிரகாரம் நாம் வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.